தூங்குவதற்கு முன்னால பொறுமதி என்ன தெரியுமா? சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் இருக்குது. இதை ஓதாம ஒரு நாளும் தூங்கிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபாரக்கல்லதி சூரா ஓதாம தூங்கியதே இல்லை. ஏன்? ஏன் சகோதரர்களை, இப்ப இருந்திருக்கிறோம், அடுத்த வினாடி கண்ணை பொத்தினோம்டா அபூபக்கர் பள்ளியில கொண்டு போய் வச்சுட்டுருவார். உங்களோட கனடா வீடு, உங்களோட வாகனம், உங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். அப்பதான் யோசிப்போம், அபூபக்கர் பள்ளியில ஜனாசா ரூம்ல படுக்க கொள்ளதான் யோசிப்போம், எங்கடா மனைவி நேத்திரவு என்னோட தானே தூங்கினாள், எங்கடா பிள்ளைகள், உடனே போட்டுருவாங்க, தெரியும் தானே. அதை அந்த நேரம் யோசிக்கக்கூடாது, அந்த நேரம் யோசிக்கக்கூடாது. இரவைக்கு அங்கதான் தூங்குவோம். இரவைக்கு மவுத்தாயிட்டோம்டா அங்க மனைவி ஒரு நாளும் விரும்ப மாட்டா பெட்ரூம்ல தலைவாணியில போட்டு வைக்கிறதுக்கு உங்களை விரும்புவாவா? எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா சிந்தனை? கணவனாக இருந்த நாங்க ஒரு வினாடியில் எங்கட பேர் மையத்தாக மாறிட்டு, ஜனாசாவாக மாறிட்டு, இவ்வளவு சொத்துக்கு உரிமையாளன். அடுத்த வினாடி சகோதரர்களே, அடுத்த வினாடி. அப்ப அடுத்த வீடு எங்கட கபர், அடுத்த வீடு. இன்றைக்கு மௌத்தான நாளைக்கு நாங்க யோசிக்காம இருக்கிறோம், அவ்வளவுதான். நாங்க இதை யோசிக்கல. யோசித்தோம்னா தபாரக்கல்லதி விடமாட்டோம் ஒரு நாள். இந்த தபாரக்கல்லதியை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார்? முப்பதாயிரத்து தான். நீங்க முப்பது நாள் பார்த்தோது நீங்க முப்பத்தி ஓராவது நாள் பாடம் வந்துடும். விட்டுறாதீங்க வாழ்க்கையில. பொறுமதியான தபாரக்கல்லதி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் இந்த தபாரக்கல்லதி சூரா ஓதுவாரோ கபருடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாக்கப்படுவார். எவ்வளவு பொறுமதி! ஆயிரம் வருஷம் கபர்ல இருப்போமா? ஆயிரம் வருஷமா? ரெண்டாயிரம் வருஷமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல எத்தனை வருஷம்? ஆயிரத்தி நானூறு வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஐயாயிரம் வருஷம் கபர்ல. இன்னும் இவ்வளோ காலத்துக்கு ரிஸ்க் தபாரக்கல்லதி ஓதுறதுக்கு பத்து நிமிடம் போதாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, தபாரக்கல்லதி. ரெண்டாவது அப்படியே காலப்போக்கில் சூரா சஜிதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதாம தூங்கவே மாட்டாங்க, அவ்வளோ பொறுமை. ஆகவே சகோதரர்களே, இதுதான் நபியுடைய ஒரு நாள் ஷெடியூல்.